உலகத்தில் என்னென்ன ஜெயங்கள் கண்டே நான் இந்நாள் வரை, ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, குழப்பங்கள் நிறைகின்றன. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, குழப்பங்கள் நிறைகின்றன. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். எப்பொழுது ஒரு மனிதன் சுகவீனமாயிருக்கிறானோ அல்லது பொருளாதார பற்றாக்குறையில் இருக்கிறானோ அல்லது மானசீக ரீதியில் உதவியற்று இருக்கிறானோ அப்பொழுது யாராவது தன்னை இந்த நிலைமையிலிருந்து விடுவிப்பார்களா என்றெண்ணி பிறரை நோக்கி கூப்பிடுவான். ஆனால் அநேக நேரம் அவனுடைய பொருளாதார நிலை, சமுதாயத்தில் அவனுடைய நிலைமையை வைத்து அவனுக்கு உதவி செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானிப்பார்கள். ஆனால் இந்த வசனத்தின் மூலமாக யோவேல் தீர்க்கதரிசி மனிதன் மேலுள்ள ஆண்டவருடைய அனாதி அன்பு மற்றும் தயாள குணத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். தங்களுடைய லாபத்தை நோக்கமாய் வைத்து அடுத்தவர்களை உதவும்படி ஓடுகிறவர்களைப் போல் அல்ல நம்முடைய பரமபிதா. மாறாக நம்முடைய பரமபிதா நம்மை மிகவும் நேசிப்பதினால் நாம் எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நமக்கு உதவும்படி வருகிறார். மனுக்குலத்தை பாவத்திலிருந்து ரட்சிக்கும்படியாகவே ஆண்டவர் தம்முடைய குமாரன் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் அனுப்பினார். அவர் மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இன்று யாரெல்லாம் தங்களுடைய பாவ மன்னிப்புக்காக, ரட்சிப்புக்காக, மேலும் நித்திய ஜீவனுக்காக அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கிறார். மேலும் அவர்கள் ரட்சிப்படைந்த நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவருடைய வாக்குறுதியின்படி பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்படையும்படி ஆயத்தமா?